சனாதன பயங்கரவாதத்தை எதிர்த்து ஆந்திர மாநிலம் குப்பம் மாநகரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தேசம் காப்போம் மாநாடு நடைபெற்றது. இம்மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் TholThirumavalavan கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்திய தேசிய அரசியலின் திசை வழியை தீர்மானிக்கிற ஆற்றல் விசிகாவிற்கு உள்ளது என்று தெரிவித்தார். மேலும் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்த தேசத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது என்றும் அவர் கூறினார்.
மறுபடியும் மோடி பிரதமரானால், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருமேயானால் இந்த தேசத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது தோழர்களே.
మళ్ళీ ఒకసారి బీజేపీ ప్రభుత్వం గెలిచి మోడీ గాని ప్రధానమంత్రి అయితే ఈ దేశాన్ని కాపాడడం ఎవరి వల్ల కాదు సోదరులారా.
அந்த கவலையில் இருந்துதான் விடுதலை சிறுத்தைகள் தேசம் காப்போம் மாநாட்டை நடத்துகிறோம்.
ఆ ఆలోచన నుండే, ఆ బాధ నుండే, ఆ సిద్ధాంతం నుండే ఈరోజు VCK పార్టీ ఈరోజు దేశాన్ని రక్షించుకుందాం అనేటువంటి అంశంతో, నినాదంతో ఈ మహాసభను మనం నిర్వహిస్తున్నాం.
அதனால்தான் இன்றைக்கு குப்பம் மாநகரத்திலே தேசம் ரக்ஷணா மகாசபா நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ఆ ఉద్దేశంతోనే ఈరోజు ఈ కుప్పం పట్టణంలో దేశ రక్షణ మహాసభను మనం ఏర్పాటు చేసి జరుపుకుంటున్నాం.
பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வருவதை எப்பாடுபட்டாவது தடுத்தே ஆக வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம்.
బీజేపీ పార్టీ మళ్ళీ అధికారంలోకి రాకుండా అడ్డుకోవడమే మన యొక్క ముఖ్య ఉద్దేశం.
எனவே இந்த மாபெரும் மாநாட்டில் நான் அறிவிக்கிறேன், ஆந்திர பிரதேசத்தில் நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும் என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
ఈ రోజు ఈ మహాసభ ద్వారా నేను ఒకటి ప్రకటించదలుచుకున్నాను సోదరులారా, ఆంధ్రప్రదేశ్ రాష్ట్రంలో త్వరలో జరగబోయేటువంటి ఎన్నికల్లో VCK పార్టీ పోటీ చేస్తుందనేటువంటి అంశాన్ని నేను మీ ముందుకు తెలియజేస్తున్నాను.
பாரதிய ஜனதாவுக்கு எதிரான அணியோடு இணைந்து தேர்தலை சந்திக்க தயாராக உள்ளோம் என்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
బీజేపీ పార్టీకి వ్యతిరేకంగా ఉన్నటువంటి ఏ కూటమిలోనైనా చేరి మనం ఎన్నికల్లో పోటీ చేయడానికి సిద్ధంగా ఉన్నామని నేను మీకు తెలియజేస్తున్నాను.
அணி சேர்ந்து போட்டியிட வாய்ப்பு கிடைத்தால் அணியில் இணைந்து போட்டியிடுவோம்.
కూటమిలో చేరి మిత్రపక్షాల పార్టీలతో కలిసి పోటీ చేసే అవకాశం వస్తే వాళ్ళతో కలిసి పోటీ చేస్తాము, లేకపోతే
இல்லை என்றாலும் விடுதலை சிறுத்தைகள் இங்கே போட்டியிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
VCK పార్టీ ఒక్కటిగానే ఈ రాష్ట్రంలో ఎలక్షన్లో పోటీ చేయడానికి సిద్ధంగా ఉంటుందని నేను తెలియజేస్తున్నాను.
நம்முடைய பார்வை புரட்சியாளர் அம்பேத்கரின் பார்வை.
మన ఉద్దేశం బాబాసాహెబ్ అంబేద్కర్ యొక్క సిద్ధాంతం.
அதனால்தான் சனாதனத்தை வேறறுப்போம், புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுப்போம் என்று நாம் முழங்குகிறோம்.
கர்நாடகா, கேரளாவிலும் தேசம் காப்போம் மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த TholThirumavalavan, வரும் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் ஆந்திர மாநிலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும் என்று அறிவித்தார்.
நடைபெறவுள்ள நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் ஆகியவற்றில் ஆந்திர பிரதேச விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும்.
காங்கிரஸ் இடம்பெறக்கூடிய கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறுவதற்கு உரிய ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வருவது நாட்டுக்கு ஆபத்து, அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, ஜனநாயகத்திற்கு ஆபத்து. ஆகவே சனாதன சக்திகள் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரவிடாமல் தடுக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் அகில இந்திய அளவிலே மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைய வேண்டும் என்பதை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்தி வருகிறோம். அந்த அடிப்படையில் ஆந்திர பிரதேசத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி காங்கிரஸ் இடம்பெறுகிற கூட்டணியில் இடம்பெற்று இந்த முறை தேர்தலில் போட்டியிடுவதென முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறோம்.